Manimegalai தப்பு தான், ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்க அந்த வீடு எப்படி கட்டினாங்க? இந்த மாதிரி இப்போது நடிகை ஷக்கீலா பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலை குறித்து பகீர் கிளப்பியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Manimegalai cook with Comali ஷோலேருந்து விலகுனதுக்கு காரணம் பிரியங்கா அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா அதனுடைய பெயரை சொல்லாமல் ஒரு தொகுப்பாளர் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பதிவில் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு பலருமே கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. அதில் நடிகை ஷக்கீலா பார்த்தீங்கன்னா பிரியங்கா தப்பு அப்படின்னா மணிமேகலையும் தப்பு தான், மணிமேகலை மட்டும் சரியா, அவங்களும் ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்க தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி ஒன்றில் பயங்கரமாக பேசியிருக்கிறாங்க. ஸோ அது இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக விமர்சிக்கப்படுது. சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணுற பலருக்குமே மணிமேகலை பரிச்சயமானவங்க தான். யூடியூப் சேனலில் தான் சின்னதாக குண்டூசி வாங்கினா கூட அதை அப்படியே ஒரு வீடியோவாக வெளியிட்டுடுவாங்க. தன்னுடைய ரசிகர்கள்கிட்டையும் தன்னுடைய வீட்டில் நடக்கிற சுக துக்கம் எல்லா விஷயங்களையுமே ஷேர் பண்ணிட்டு வர மணிமேகலைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தொகுப்பாளராக பல நிகழ்ச்சிகளை மணிமேகலை தொகுத்து வழங்கிட்டு வந்தாலும் விஜய் டிவியில் குக்கு வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்கன்னா அவங்க கோமாளியாக தான் முதல் நாலு சீசன்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு பெரிய அளவில் பெயரை வாங்கி கொடுத்ததும் இந்த குக்கு வித் கோமாளி ஷோ தான். ஆனால் கடந்த நாலாவது சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாதியிலேயே வெளியேறினாங்க. அதுக்கப்புறமா தொகுப்பாளராக அதே ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இப்போ ஐந்தாவது சீசன்லேயுமே பார்த்தீங்கன்னா தொகுப்பாளராக தான் தொடர்ந்து கண்டினியூ பண்ணாங்க. அண்ட் ஐந்தாவது சீசனில் பலர் அந்த ஷோவை விட்டு விலகிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை தயாரிச்சுட்டு வந்த. ஸோ இந்த நிலையில தான் போன சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலை திடீர்னு ஒரு வீடியோ வெளியிட்டு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதாவது இந்த குக் வித் கோமாளி ஷோலேருந்து நான் வெளியே வந்துட்டேன், அதுக்கு காரணம் இந்த சீசனில் போட்டியாளராக வந்த தொகுப்பாளர் தான். அவங்க ஆரம்பத்துலேருந்தே என்ன என்னுடைய வேலையை சரியாக செய்ய விடாமல் தடுக்கிறாங்க, அவங்க தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பதிவில் மணிமேகலை தெரிவிச்சிருந்தாங்க. இது இணையத்தில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. மணிமேகலை பெயர் குறிப்பிடாமல் பேசினது பிரியங்காவை தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பிரியங்காவை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பிரியங்கா தரப்புல இருந்து இது குறித்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கப்படலை. ஆனால் விஜய் டிவி பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா இப்போ பிரியங்காவுக்கு சப்போர்ட்டிவாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மணிமேகலை போஸ்ட் போட்டதும் மணிமேகலைக்கு ஆதரவாக கமெண்ட் போட்ட குறைஷி பார்த்தீங்கன்னா அவர் உட்பட இப்போ பல பிரபலங்கள் வந்துட்டு பிரியங்காவுக்கு ஆதரவாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் நடிகை ஷக்கீலாவுமே பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா அண்ட் மணிமேகலையுடைய விஷயத்தில் தன்னுடைய கருத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஷக்கீலா ஏற்கனவே குக்கு வித் கோமாளி ஷோவில் கலந்துக்கிட்டவங்க தான். இப்போது ஐந்தாவது சீசனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எபிசோடில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் பிரியங்காவை பற்றி சோஷியல் மீடியாவில் பல்வேறு கருத்துகள் குவிஞ்சிட்டு வருது. ரசிகர்கள் பிரியங்காவினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் பேசிட்டு வராங்க. இது எல்லாமே ரொம்ப தவறு. அப்படியே மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணுறதை நினச்சிக்கிட்டு பிரியங்காவை மனசளவில் உடையிற வைக்கிற வகையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. மணிமேகலைக்கு பிரியங்கா மேலே பொறாம, நம்மளை விடவும் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க, நம்மளை விடவும் நிறைய ப்ரோக்ராம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால தான் மணிமேகலையால் பிரியங்காவுடைய வளர்ச்சியை ஏற்றுக்க முடியல.
பிரியங்கா அயர்லாண்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வருமானத்தில் போகிறாங்க. பிரியங்கா மட்டும் அயர்லாந்து போகிறதுக்கு எங்கேருந்து பணம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குற ரசிகர்கள், Manimegalai புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த வீடு கட்ட பணம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாமே. பிரியங்கா டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சிலர் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிறாங்க. Manimegalai மட்டும் அப்போ சரியா? Manimegalai அவங்களுடைய அப்பா அம்மாவை விட்டுட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணவங்க தானே. ஓடி வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறது சமூகத்துக்கு நல்ல உதாரணமாக? இவங்களை உதாரணமாக காட்ட முடியுமா? நம்ம வீட்டு பெண்களை இதே போல் நீங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் உதாரணமாக காட்ட முடியுமா? பிரியங்கா தப்புன்னு சொன்னால் மணிமேகலையும் தப்பு தான். இந்த மாதிரி அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஷக்கீலா பேசியிருக்க நிலையில் இது இப்போ அதிகமான கருத்துக்களை குவிச்சிட்டு வருது. அண்ட் அதை தாண்டி விமர்சனங்களையுமே சந்திச்சுட்டு வருது. Manimegalai காதலிச்சு ரெண்டு வீட்டோட எதிர்ப்பையும் மீறி தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. Manimegalai இந்து, அவங்களுடைய கணவர் முஸ்லீம் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் அது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஆனாலும் தன்னுடைய காதலில் உறுதியாக இருந்த Manimegalai பல கஷ்டங்களை பட்டு ஒவ்வொரு கட்டத்திலையுமே முன்னேறிக்கிட்டு இருக்கிறாங்க. இது குறித்து அவங்க தான் புது கார் வாங்கும் போதும் சரி அண்ட் இடம் வாங்கும் போதும் சரி தன்னுடைய ரசிகர்கள்கிட்ட அதை தெரிவித்து அவங்களுடைய மகிழ்ச்சியை கொண்டாடி இருக்கிறாங்க. என்னுடைய சொந்தங்கள் கூட என்னை கைவிட்டாலும் என்னுடைய ரசிகர்கள் என்னை கைவிடலை, நீங்கள் தர சப்போர்ட்டால் தான் என்னால் மேலே வர முடியுது அப்படிங்கிற மாதிரி பல நேரங்களில் வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா Manimegalai பேசியிருக்கிறாங்க. இந்த நிலையில் இப்போ அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி ஷக்கீலா பேசினது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.